வாழ்க்கையில் நல்லது கெட்டது என நாம் உடனே முடிவு செய்வது சுலபம். ஆனால் எது உண்மையில் நல்லது, எது கெட்டது என இப்போதே உறுதியாக சொல்ல முடியாது. இந்த புரிதலை உணர்த்தும் இரண்டு கதைகளை இங்கே பார்ப்போம்.
ஒரு ஊர்ல ஒரு வயசான விவசாயி இருந்தார். அவருக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு பெரிய சொத்துன்னு எதுவுமே இல்ல. ஆனா ரொம்ப வருஷமா விவசாயம் செஞ்ச அனுபவமும் எப்பவும் அமைதியா இருக்கிற ஒரு மனசும் அவர்கிட்ட இருந்துச்சு. அவர் ஒரு குதிரைய ரொம்ப செல்லமா வளர்த்துட்டு வந்தார். அதுதான் அவரோட உழைப்புக்கும் வாழ்க்கைக்குமே உதவியா இருந்துச்சு. ஒரு நாள் எதிர்பாராத விதமா அந்த குதிரை தோட்டத்தோட வேலியை தாண்டி எங்கேயோ ஓடி போயிடுச்சு. விஷயம் கேள்விப்பட்ட பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் வேகமா ஓடி வந்தாங்க. எல்லாரும், ஐயோ பாவம், இது ரொம்ப துரதிர்ஷ்டமான விஷயம், உங்களுக்கு எவ்வளவு பெரிய நஷ்டம் அப்படின்னு சொல்லி அனுதாபப்பட ஆரம்பிச்சாங்க.
அந்த விவசாயி அவங்க சொன்னதை கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே அமைதியா பதில் சொன்னார். அப்படி இருக்கலாம், ஆனா இது நல்லதா இல்ல கெட்டதான்னு இப்போதே எப்படி சொல்ல முடியும்? அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆச்சரியம். என்னடா மனுஷன் இது, குதிரை ஓடி போச்சு, நஷ்டம் வந்துருச்சு, ஆனா கவலைப்படாம பேசுறாரேன்னு நினைச்சிட்டு போயிட்டாங்க. 2 வாரம் கழிச்சு ஓடி போன அதே குதிரை காட்டுல இருந்து இன்னும் 2 காட்டு குதிரைகளை தன்னோட கூட்டிட்டு திரும்பி வந்துச்சு. இப்போ விவசாயிக்கு ஒரு குதிரைக்கு பதிலா திடீர்னு 3 குதிரை கிடைச்சிருச்சு.
பக்கத்து வீட்டுக்காரங்க மறுபடியும் ஓடி வந்தாங்க. அடே அப்பா, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி, இது எவ்வளவு பெரிய லாபம் பாருங்க, உங்க ஞானம்தான் உங்களுக்கு பலன் கொடுத்திருக்கு அப்படின்னு ஆசையா பாராட்டுனாங்க. அதுக்கு அந்த விவசாயி மறுபடியும் அதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே, அப்படி இருக்கலாம், ஆனா இது நல்லதா கெட்டதான்னு இப்போதே எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு அமைதியா பதில் சொன்னார். அவங்களுக்கு மறுபடியும் புரியல. ஆனா அவர் சொன்னதுல ஏதோ ஒரு பெரிய அர்த்தம் இருக்கும்னு நினைச்சிட்டு போனாங்க.
சில நாள் கழிச்சு விவசாயியோட ஒரே பையன் புதுசா வந்த அந்த காட்டு குதிரைக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருந்தான். அப்போ அந்த குதிரை எதிர்பாராத விதமா மிரண்டு வேகமா ஓட அவன் கீழே விழுந்தான். அவனோட கால்ல பலத்த காயம் ஏற்பட்டு கால் முறிஞ்சு போச்சு. மறுபடியும் பக்கத்து வீட்டுக்காரங்க அனுதாபப்பட ஓடி வந்தாங்க. பாவம், ஒரே பையனுக்கு இப்படி ஆயிடுச்சு, இது எவ்வளவு துரதிர்ஷ்டம் அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. விவசாயி அவங்க கிட்ட மறுபடியும் அதே துணியில, அப்படி இருக்கலாம், ஆனா இது நல்லதா கெட்டதான்னு இப்போதே எப்படி சொல்ல முடியும் நான் அமைதியா சொன்னார். இந்த முறை எல்லாரும் இவரை பைத்தியக்காரன்னு நினைச்சிட்டு போயிட்டாங்க.
ஆனா சில வாரங்கள்ல அந்த நாட்டுல ஒரு பெரிய போர் வந்துச்சு. நாட்டு ராஜா போர் செய்ய ஆட்கள் வேணும்னு சொல்லி வலுவா இருக்கிற எல்லா இளைஞர்களையும் கட்டாயமா ராணுவத்துல சேர உத்தரவு போட்டார்.
ராணுவ வீரர்கள் கிராமத்துக்கு வந்து இளைஞர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு போனாங்க. ஆனா விவசாயியோட பையனுக்கு கால் முறிஞ்சி இருந்ததால அவனை மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க.
விவசாயியின் பையன் மட்டும் போர்ல இருந்து தப்பிச்சு அவன் குடும்பத்தோட பத்திரமா இருந்தான். இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க ஓடி வந்து, ஐயையோ, நீங்க தான் பெரிய ஞானி, உங்க பையனுக்கு கால் முறிஞ்சு போனது ஒரு துரதிர்ஷ்டம்னு நினைச்சோம், ஆனா அதுதான் உங்களோட பெரிய அதிர்ஷ்டம், அதனாலதான் உங்க பையன் உயிரோட இருக்கான் சொல்லி அதிசயமா பேசினாங்க.
அதுக்கு அந்த விவசாயி முன்ன சொன்னபடியே சிரிச்சுக்கிட்டே, ஆமா அப்படி இருக்கலாம், ஆனா இது நல்லதா கெட்டதான்னு இப்போதே எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு அமைதியா பதில் சொன்னார். இந்த கதையோட நோக்கம் என்னன்னா, வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை நல்லது கெட்டதுன்னு எதையும் தீர்மானிக்காம நிகழ்காலத்துல சமநிலையோடு இருக்கணுங்கிறது தான். அந்த சமநிலையை இழக்கும் போதுதான் தன்னோட நிகழ்கால அமைதியை கெடுத்துக்கிறான் ஒருத்தன்.
விவசாயியின் கதையை போல நம்ம மனசுல தேவையில்லாத சுமைகளை நாம எப்படி சுமந்துகிட்டு இருக்கோம்னு உணர்த்தோம். அடுத்த கதையை பார்ப்போம். ரெண்டு துறவிகள் இருந்தாங்க. ஒருத்தர் வயசானவர், இன்னொருத்தர் ரொம்ப இளமையானவர். ரெண்டு பேருமே ஒரு ஆசிரமத்துல வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் அவங்க ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க ஒரு ஆழமான வேகமா ஓடுற நதியை கடக்க வேண்டி இருந்துச்சு.
அவங்க நதிக்கரைக்கு போனப்போ அங்க ஒரு ரொம்ப அழகான இளமையான பெண் நதியை கடக்க முடியாம பயத்தோட நின்னுகிட்டு இருந்தா. அவங்க காலோட துணிகள் நதியில நனைஞ்சிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா நின்னுகிட்டு இருந்தா. அந்த ரெண்டு துறவிகளும் ஒரு சபதம் எடுத்திருந்தாங்க. அதாவது நாம பெண்களை தொடவே கூடாது, அவங்களோட பேசவும் கூடாதுன்னு ஒரு கடுமையான விதிமுறையை அவங்க கடைபிடிச்சிட்டு வந்தாங்க.
அந்த வயசான துறவி அந்த பெண்ணோட கவலையான முகத்தை பார்த்தார். ஒரு கணம் கூட யோசிக்காம அவளை பார்த்து சிரிச்சார். அவள்கிட்ட மென்மையா பேசினார். கவலைப்படாதேம்மா, நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொன்னார். உடனே அவர் அந்த பொண்ண தன்னோட பலம் வாய்ந்த தோள்கள்ல ரொம்ப கவனமா தூக்கி வச்சுக்கிட்டார். பிறகு மெதுவா அந்த வேகமான நதியை கடந்து மறுக்கரையில அவளை ரொம்ப பத்திரமா இறக்கி விட்டார். அந்த பெண் நன்றி சொல்லிட்டு தன்னோட வழியில போயிட்டா.
இந்த காட்சியை பார்த்த இளைய துறவிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அவரோட மனசுல குழப்பம், பயம், கோபம் எல்லாம் ஒரே சமயத்துல வந்துச்சு. என்னடா இது, நாம எடுத்த சபதத்தை இந்த வயசான துறவி மீறிட்டாரே, ஒரு பெண்ணை தோல்ல தூக்கிட்டு போயிருக்காரே, நம்ம குருநாதர் இப்படி செஞ்சிட்டாரேன்னு இளைய துறவி ரொம்ப கவலையும் குழப்பமும் அடைஞ்சாரு.
ஆனா வயசான துறவி எதுவுமே பேசல. அமைதியா தன்னோட வழியில நடக்க ஆரம்பிச்சார். அவங்க ரெண்டு பேரும் சுமார் ஒரு மணி நேரம் மௌனமா நடந்து போய்கிட்டே இருந்தாங்க. இளைய துறவியால தன்னோட மனசுல ஓடிட்டு இருக்கிற அந்த குழப்பத்தையும் கோபத்தையும் அடக்க முடியல. கடைசியா ஒரு இடத்துல பொறுமை இழந்த இளைய துறவி அந்த கோபத்தோட,
குருவே, நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? நாம தானே எந்த ஒரு பெண்ணையும் தொடக்கூடாதுன்னு சபதம் எடுத்திருக்கோம். ஆனா நீங்க அந்த பெண்ணை எதுக்காக தூக்கிட்டு போனீங்க? அது தப்பு இல்லையான்னு கத்துனா. வயசான துறவி அங்கேயே நின்னு இளைய துறவிய பார்த்தார். ரொம்ப அமைதியா சிரிச்சுக்கிட்டே, தம்பி, நான் அந்த பெண்ணை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நதிக்கரையில இறக்கி விட்டுட்டேன். ஆனா நீ தான் இன்னும் அவளை உன் மனசுக்குள்ள சுமந்துகிட்டு வந்துகிட்டு இருக்க, ஏன் அப்படின்னு கேட்டார். முடிவுரை: அந்த விவசாயிய போல எந்த ஒரு விஷயத்தையும் நல்லதா கெட்டதான்னு உடனே தீர்மானிக்காம அந்த தருணத்தை அப்படியே ஏத்துக்க பழகணும். இளைய துறவிய போல உங்க மனசுக்குள்ள எந்த சுமையை தூக்கி சுமந்துகிட்டு இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அதை இப்பவே இறக்கி வச்சுட்டு நிம்மதியோட வாழுங்க.